மார்கழி மாத ராசி பலன்கள் 17/12/2023 முதல் 14/1/2024 வரை. மிதுனம். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இம்மாதம் 9ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். எனவே அஷ்டமத்து சனி விலகப் போகிறது. இனி அடுக்கடுக்காக நற்பலன்கள் உங்களுக்கு வரப்போகிறது. கொடுத்த பாக்கிகளும் வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடன்களையும் கொடுக்கும் சூழ்நிலை உருவாகும். தொழில் வளர்ச்சி உண்டு. இம்மாதம் யோக பலம் பெற்ற நாளில் சனி பகவானுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. மகர ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் மார்கழி 4ஆம் தேதி கும்பராசிக்கு செல்கின்றார். வாக்கிய கணித ரீதியாக நடைபெறும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை வழங்கப் போகிறது. மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவீர்கள். முன்கோபத்தின் காரணமாக கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். நல்ல சம்பவங்கள் நாளும் இல்லத்தில் நடைபெறும். அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். உங்களுக்கு அனுகூலம் தரும் சிறப்பு தலங்களை தேர்ந்தெடுத்து சனி பகவானை வழிபட்டு வந்தால் முன்னேற்றம் விரைவில் வந்து சேரும். மார்கழி 9ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்பொழுது எதிர்பாராத நற்பலன்கள் நடைபெறும். சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மை கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உருவாகும். மார்கழி 11ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். உங்களை விரும்பாத சிலர் உங்களுக்கு போட்டியாக செயல்படுவர். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும். எதிலும் அகலக்கால் வைத்து அவதிப்படக்கூடாது. இக்காலத்தில் அங்காரக வழிபாடு அவசியம் தேவை. மார்கழி 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 4ஆம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பெறுவீர்கள். பதவி உயர்வு தானாக கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் தேர்ச்சியும் பாராட்டும் உண்டு. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். இம்மாதம் புதன்கிழமை தோறும் விஷ்ணு லட்சுமியை வழிபட்டு வருவது நல்லது. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் 19, 20, 22, 23, 29, 30, ஜனவரி 4, 5, 14.